வாழ்வோம் வாழிப்போம். முதல்ல ஞானத்தினுடைய பலத்தை தெரிய வேண்டும். ஏன்னா எந்த ஞானத்தின் பலம் என்பது எந்த விஷயத்துல நீங்க அதை அடாப்ட் பண்றீங்களோ அந்த விஷயத்தினுடைய கேப்பபிலிட்டி, ஸ்டெபிலிட்டி அது உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தை பற்றி அதை பத்தி முழுக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப நீங்க அதுல நாலேஜ் இருக்குது. இப்போ ஒரு சீட்டு கம்பெனில போய் சீட்டுக்கு சேருதீங்க, முதல்ல நீங்க தெரிய வேண்டியது அந்த கம்பெனியினுடைய பலம், அதான் ஞானம். இந்த கம்பெனி எவ்வளவு வருஷமா இருக்குது, அது ஒரு 30 இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்கான். ஏதாவது கெட்ட பேர் இருக்குதா? இதுவரை ஏதாவது அவங்களுக்கு சிக்கல் இருந்திருக்கா? இதுவரை அவங்க இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸுக்கெல்லாம் கரெக்டா பேமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்களா? இப்ப என்ன மாதிரி சீட்டு இப்ப நடத்துறாங்க, இப்ப இந்த சீட்டு எப்படி அவங்க வந்து ப்ரொலாங் பண்ணுவாங்க, இதுதான் அதனுடைய பலத்தை தெரிந்து கொள்வது. இதெல்லாம் இதோட பிளஸ் உங்க பலத்தையும் அங்க சேர்த்துக்கணும். அந்த சீட்ல நம்ம சேர்ந்தா முழுக்க பணம் கட்ட முடியுமா? நமக்கு ஃபண்ட் வந்துகிட்டே இருக்குமா? இடையில பாதியில ஓடிடுவோமா? இதெல்லாம் நாம வந்து என்ன பண்ணணும், இந்த பலத்தை இல்லையா, அதனுடைய கேப்பபிலிட்டியை நீங்க வந்து என்ன பண்ணணும், அசஸ் பண்ண தெரியும். இதுதான் ஞானம். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் வந்து அதனுடைய பலன். இப்ப இந்த சீட்டு சேர்ந்தா நமக்கு என்ன லாபம்? இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம சும்மா தான் இருக்கோம், நம்ம ஒண்ணும் பெரிய தேவையில்லை, மாசந்தோறும் ஒரு 5000 ரூபாய் போட்டுக்கிட்டே இருப்போமே, அது ஒரு 10 வருஷம் சொல்றான். 10 வருஷம் முடியும் போது ஒரு பெரிய ஃபண்டு வரப்போகுது, வரும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்னாடி ஒரு லாபம் கிடைக்க போகுது. இந்த 5000 ரூபாய் கூட நம்ம வேற வழியில செலவு பண்ணிடுவோம், அது ஒரு சேவிங்ஸா இருக்கட்டுமே சொல்லி நீங்க போட்டீங்கன்னா அது பலன். அந்த 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அன்எக்ஸ்பெக்டடா அது ஒரு ஃபண்ட் வந்து நிற்கும். ஆனா அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த பலனை மட்டும் நினைக்கிறார்கள். அதான் ஞானத்துல போட்ட விட்டுறதுன்னு பாருங்க. நீங்க இப்ப என்ன பாக்குறீங்கன்னா, இப்ப 5000 ரூபாய், நான்லாம் 5000 ரூபாய் எடுத்து வைக்க மாட்டேன், அதுக்குள்ள எனக்கு செலவு வந்துடும். காலையில சேவ் பண்ணணும்னு நினைச்சு பர்ஸ்ல வச்சேன்னா மதியத்துக்குள்ளே அது வெளியே போயிடும். பேங்க்ல போட்டு வச்சாலும் வேற வழியில போயிருது. என்னால அந்த 5000 ரூபாயில மாசம் தோறும் சேமிக்க முடியாது, இப்படியாவது நான் சேமிக்கலாம். Correct, it's good. உன்னால சேமிக்க முடியாது, அதுக்காக நீ அங்க என்ன பண்ற, கொடுக்குற. ஆனா அந்த கம்பெனி கரெக்டா ரன் ஆகுமா? உன்னால இங்க சேகரிக்க முடியாது, அதுக்கு நீ அங்க கொடுக்கறது சரிதான். ஆனா மாசந்தோறும் உன்னால ஒதுக்க முடியுமா? அப்ப எங்களுடைய பலனை பார்க்கணும். இருக்கிறதெல்லாம் சேர்த்து சேர்த்து கொடுத்துட்டு அப்புறம் நம்மளால முடியலைன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க.
அதுக்குதான் முதல் சொன்னது, முதல் அதனுடைய பலத்தை தெரிய வேண்டும், அதுக்கு பிறகு உங்க பலனை தெரிய வேண்டும். ரெண்டும் முக்கியம். அதனால் கிடைக்கக்கூடிய பலன் நம்ம என்ன பண்ணுவோம், சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு கடைசியில் அந்த பலன் அனுபவிக்க முடியாம போகும். நிறைய விஷயங்கள் நான் இந்த சிட் ஃபண்டு மட்டும் ஃபைனான்சியல் மட்டும் சொல்லல, ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்லயும் முதல் அவங்க பலத்தை பார்க்கணும். நீங்க என் நண்பன் தான், அவங்க நான் அந்த பணத்தை கொடுத்து வைக்கிறேன், அவன் ஏமாத்த மாட்டான், நல்லவன் தான். ஆனா அவனுடைய பேக்ரவுண்டு, அவங்க அப்பா ஒரு சிக்கல்ல மாட்டிட்டாரு, இவன் என்ன பண்ணுவான், அப்பாக்கு எடுத்து கொடுத்துருவான். இல்ல அப்பா இவனுக்கு தெரியாம எடுத்துட்டு போயிடுவாரு, இவன் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க அதை தாங்குறது தாங்காததெல்லாம் பின்னாடி. பட் ஃபர்ஸ்ட் நீங்க மீட் பண்றது ஒரு லாஸ், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இல்லையா? அப்ப நீங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை, இதுவே உங்களுக்கு பெரிய தாக்கமாகும். அப்ப என்ன பண்ணணும், அந்த பலத்தை தெரிந்து கொள்வது என்பது எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலுமே நீங்க கொடுத்து வச்சிருக்கும் போது அவங்ககிட்ட இருந்து எடுத்து தர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. பணத்தை கையில இருந்து வெளியில விடதான் ரொம்ப சிந்திப்பாங்க. அப்ப என்ன ஆயிரும், ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும், நம்முடைய தேவைகள் அடிபட்டு போகும். அப்போ நாம என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த பலம் என்பது எதுல இருக்குன்னா, நம்ம பலம் இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டாம இருக்கணும். பணத்தை உங்களிடம் மட்டும் வைத்து வைங்கள், அது ஒண்ணும் கெட்டு போறது இல்லை. ஆனா அங்க இருக்கட்டும் இங்க இருக்கட்டும்னு போட்டு வச்சீங்கன்னா அந்த நட்பும் கெடத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு நீங்க ஒரு ஆசையை உண்டு பண்ணிருக்கீங்க. ஒழுங்கா இருப்பாங்க, திடீர்னு ஒரு வீடு வாங்க வேண்டிய சூழல் வரும், யோசிப்பாங்க, நம்ம ஃப்ரெண்டு கொடுத்த பணம் தான் இருக்குது, அது ஒரு 40 லட்ச ரூபாய் நம்ம கையில தானே இருக்குது, அவனுக்கு ஒன்றும் இப்ப தேவைப்படாது. நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. முடிவு பண்ணி இவரு லேண்ட் வாங்குறதுக்கு இந்த ஃபண்டை போட்டோம். நீங்களும் ஒரு 3 வருஷம் கொடுத்து வச்சிருக்கீங்க, அவன் என்னப்பா 3 வருஷம் நம்ம தானே இருக்குதுன்னு. இப்ப அவன் லேண்டு வாங்கின பிறகு உங்களுக்கு தேவைப்படும், நீங்க ஒரு லேண்டு வாங்குறதுக்கு சரி அந்த பணத்தை போய் வாங்கலாம்னா அவன் என்ன பண்ணுவான், முழிப்பான், பொய் சொல்ல ஆரம்பிப்பான். அப்ப உண்மையானவனை நீங்க கெடுக்குறீங்க. நல்லா யோசிங்க, உங்கள்ட்ட இருந்து அவன் டிஸ்டன்ஸ் ஆயிடுவான். அப்ப இந்த பலம் தெரிய வேண்டும். பலன் பிறகு, பலம் தான் முதல்ல.